அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. அன்பர்களே, இன்றைக்கி வந்து இப்படி ஒரு விளக்கு ஒன்று நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த விளக்கோட சூட்சுமம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த விளக்கில் வந்து நாலு பார்ட் வந்து இந்த விளக்கத்தில் விளக்கில் இருக்குது. இதை வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து எண்ணெய் ஊற்றி திரி போடுற மாதிரி இருக்கும். இந்த விளக்கு வந்து நீங்கள் வீட்டிலேயோ தொழில் நிறுவனத்துலேயோ இந்த விளக்கை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். இந்த விளக்கில் கீழே வந்து நீங்கள் நல்லெண்ணெய், சுத்தமான மரச்செக்கில் ஆட்டிய நல்லெண்ணெய், சுத்தமான நெய் மட்டும்தான் இந்த விளக்கில் வேலை செய்யும். நீங்கள் சாதாரணமாக எந்த எண்ணெய் ஊற்றுனீங்கனாலும் அது அவ்வளவாக சிறப்பாக இருக்காது. சுத்தமான மரச்செக்கு எண்ணெய் உங்களுக்கு எங்கே கிடைக்கும் அப்படிங்கிறத நமக்கு ஒரு அன்பர் ஒருத்தர் கொடுத்துட்ருக்காரு. அவரோட ஃபோன் நம்பரும் நான் அதில் பதிவிடுறேன். இந்த விளக்கு வந்து விளக்கேற்றுவது அப்படிங்கிறது செவ்வாய். இந்த பாகத்தை தூக்கி இப்படி மேலே வச்சுட்டு இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இதில் வந்து தண்ணீர் இருக்கிறது. இதில் வந்து தண்ணீர் ஃபில் பண்ணிட்டு இந்த தண்ணீரை வந்து உள்ளே தூக்கி நீங்கள் மேலே வச்சிடணும். வச்சுட்டு இதில் போடுறதுக்கு உங்களுக்கு வந்து நம்ம ஒரு மூலிகை பொடி வந்து நம்ம அனுப்பிச்சுடுவோம். இதை வந்து மகாலட்சுமியோட அம்சம் பொருந்திய ஒரு பொருள் வந்து இந்த விளக்கோட நான் உங்களுக்கு தர்றேன். இந்த பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த விளக்கோட ஃபுல் செட்டு வந்து ஆயிரத்தி முந்நூறு ரூபாய். இதில் வந்து விளக்கு வந்து ஆயிரம் ரூபாய் தான். இந்த செட்டு வந்து அந்த மாதம் மாதம் உங்களுக்கு வந்து முந்நூறுரூவாய்க்கு அந்த பொடி வந்து உங்களுக்கு நம்ம ஆஃபீஸ்லேருந்து அனுப்பிச்சிருவாங்க. அது வந்து மூலிகை பொடி. அதை தயாரிச்சிக்க முடியும் நம்மளே. ஆனால் சொன்ன எல்லா ஜோடர்களும் எல்லாத்தையும் காப்பி அடிச்சிடுறாங்க. அதனால் ஒரு சில விஷயங்களை சொல்ல முடியல. நீங்கள் மாதம் மாதம் ஒரு நாளைக்கு பத்து ரூபான்னு வச்சுங்களேன், ம முப்பது நாளைக்கு முந்நூறு ரூபாய் நீங்கள் வந்து செலுத்தி இந்த மூலிகையை நீங்கள் வாங்கிக்கலாம். இதில் வெ இந்த விளக்கு எரியும் பொழுது இந்த தண்ணீர் மேலே சூடாகும். அதில் இந்த பொடியை போட்டிங்கன்னா ரூமு நீங்கள் இருக்கக்கூடிய அறையில் இந்த நெகட்டிவிட்டி எல்லாத்தையும் வெளியில் எடுத்து பாசிட்டிவாக உள்ளே கொண்டு வர்றதுக்கான வேலையை இது செய்யும். நீங்கள் தொழில் நிறுவனம், வீடு, எங்கே வந்து உங்களுக்கெல்லாம் இங்கெல்லாம் நெகட்டிவிட்டி எனர்ஜி இருக்குது, நம்ம ரொம்ப பாசிட்டிவாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதோடு சேர்த்து இந்த விளக்கை வழிபடக்கூடிய வழிமுறைகள் உங்களுக்கு வந்து நான் வாய்ஸ்லேயே உங்களுக்கு அனுப்பிச்சிருவேன். ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் போடுங்க விளக்கு வேணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து அக்கௌண்ட் நம்பர் வரும். அதில் நீங்கள் பே பண்ணிங்கன்னா பதினஞ்சு நாள் ஆகும் உங்களுக்கு வந்து விளக்கு வந்து சேர்றதுக்கு. கொரியர் பணம் நீங்கள் கொடுத்து வாங்கிக்கணும். வாங்கிட்டீங்க அப்படின்னா இந்த விளக்கு இந்த மாதிரி ஏற்றிட்டு இதில் வந்து பொடியை போட்டு மேலே இதை வந்து நீங்கள் மூடி வச்சிடலாம். மூடி வச்சிங்கன்னா இதில் இருக்கிற துவாரங்கள் வழியாக உங்களுக்கு வெளியில் வந்து இந்த நறுமணம் கவிழக்கூடிய இந்த ஒரு விஷயம் அதில் நடக்கும். இதை வந்து ஒரு நாளைக்கு எவ்வளோ நேரம் வேணால் எரியலாம். காலையிலேருந்து மாலை வரைக்கும் கூட ஏற்றி வைக்கலாம். இல்லை நான் காலையில் ஒரு ஒரு மணி நேரம் போடுறேன், சாயந்தரம் ஒரு ஒரு மணி நேரம் போடுறேன், அந்த மாதிரி நீங்கள் போடலாம். அது வந்து உங்களுடைய வசதிக்கு தகுந்தது. இதை வந்து நம்ம வந்து நம்ம jothidam பார்க்கும் வரைக்கும் இந்த விளக்கு எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். சென்னையில் என்கிட்ட jothidam பார்த்தவங்களுக்கும் தெரியும், திருப்பூரில் jothidam பார்த்தவர்களுக்கும் தெரியும். இந்த விளக்கு வந்து எரிந்து கொண்டே இருக்கும். இந்த விளக்குக்கு மேலே இந்த செட்டப் இருக்கிறத பல பேர் கவனித்திருக்க மாட்டீர்கள். ஸோ அதனால் இந்த விளக்கு மக்களுக்கு பயன்பட வேண்டும் அப்படிங்கிற நல்ல எண்ணத்தில் நான் வந்து இந்த விஷயத்தை தர்றேன். மாதம் மாதம் நம்மக்கிட்ட விளக்கு வாங்கக்கூடிய அன்பர்களுக்கு மட்டும் இந்த ரீஃபில் பண்ணிக்கிறதுக்கு நம்ம வந்து இந்த மூலிகையை நம்ம அனுப்பி வைக்கிறோம். முந்நூறு ரூபாய் அந்த மூலிகையோட கட்டணம். முப்பது நாளைக்கு உங்களுக்கு வரும். நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதில் போட்டாலே போதுமானது. தேவைப்படுறவங்க தொடர்பு கொள்ளுங்கள். விளக்கு எரிந்து கொண்டிருக்கிறது. இந்த விளக்கு வந்து செவ்வாய், இதில் இருக்கக்கூடிய நீர் சந்திரன். இந்த இரண்டு கிரகங்கள், இது இரண்டும் செவ்வாய் சந்திரன் இணைந்து இது வந்து தண்ணீர் வந்து ஆவியாகிறது. இதில் நீங்கள் போடக்கூடிய மூலிகை மூலிகையில் புதன், குரு, ராகு, கேது இதெல்லாமே அதில் இணைந்திருக்கும். நவ கிரகங்கள் சேர்ந்து தான் இந்த விளக்கை வந்து நம்ம தயாரிக்கிறோம். சூரியனுக்கு உண்டான மூலிகை இதெல்லாம் வந்து நம்ம அதில் உங்களுக்கு சேர்த்து கொடுத்துருவோம். அந்த மூலிகை தான் வந்து உங்களுக்கு மாதம் மாதம் வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் வந்து வாங்கி இதில் வந்து பயன்படுத்தலாம். நவகிரக ஆற்றலை நீங்கள் இந்த விளக்கில் பெறலாம். இது வந்து பார்த்திங்கன்னா பெருசாக வந்து உங்களுக்கு காஸ்ட்லி கிடையாது. விளக்கோட காஸ்ட் வந்து தௌசண்ட் ருபீஸ், ஆயிரம் ரூபாய், முந்நூறு ரூபாய் இந்த மூலிகைக்கான விஷயம் மட்டும்தான். ஸோ இதை வந்து நம்ம ஒரு டெஸ்டடாக அதை நம்ம ஆரம்பிக்கிறோம். இதோட ஃபீட்பேக் என்ன இருக்குது அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். நம்ம ஆஃபீஸ்லேயே வச்சு பார்த்துட்டோம். இன்னும் மக்கள் கொடுக்கக்கூடிய ஃபீட்பேக் என்னன்னு பார்த்துட்டு இந்த மூலிகை வந்து இப்போ வந்து உங்களுக்கு முந்நூறு ரூபாய்க்கு ஏன் கொடுக்குறோம்னா ரொம்ப குறைவான அளவு தான் வரும். இது நீங்கள் தேவைப்படுற அளவுக்கு நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த தினசரி காலையில் பயன்படுத்துனீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு முப்பது நாளைக்கு வந்துடும். நீங்கள் எனக்கு நாள் முழுவதும் எரியிற மாதிரி வேணும் அப்படின்னா பணம் செலுத்தி வாங்கிக்கலாம். அதை நம்ம பின்னாடி பார்த்துக்கலாம். தேவைப்படுறவங்க தொடர்பு கொள்ளுங்கள். இது ரொம்ப அருமையான விஷயம். நான் என் அலுவலகத்தில் வைத்து பார்த்திருக்கிறேன். மிகவும் நல்ல ஒரு மாற்றத்தை எனக்கு இது கொடுத்திருக்கிறது. உங்களுக்கும் அந்த மாற்றம் கொடுக்க வேண்டும் என்பதற்காகவே இந்த விஷயம். வாங்க, நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar.